DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் இன்றைக்கு தோல் நோய்கள், அதே போல் தலையில் இருக்கக்கூடிய பொடுகு பிரச்சனை, இதற்கு ஒரு எளிய குளியல் சூரணம் நீங்களே தயாரிக்கலாம். ஏன்னா தலையில் இப்போ பெண் பிள்ளைகளுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா பேனு நிறையா இருக்கும், ஈறு நிறையா இருக்கும், டேண்ட்ரப்னு சொல்லக்கூடிய பொடுகு தொல்லை நிறைய பேருக்கு இருக்கும். இதற்கு காரணங்கள் நிறைய நம்ம சொல்லலாம். பொதுவான காரணம் என்னவாக இருக்க முடியும்னா, சுத்தமில்லாத எண்ணெயை பயன்படுத்துறது, அதே போல் மோஷன் ஒழுங்காக போக மாட்டாங்க, மலச்சிக்கல் இருந்தால் அதை காலையில் போக மாட்டாங்க, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போகிறது, அல்லது மாலையில் போகிறது, 2 நாளைக்கு ஒரு முறை போகிறது. இந்த மலச்சிக்கல் இருந்தால் கூட தலையில் பொடுகு இருக்கிறத பார்க்க முடியும். அதே போல் தேமல் வர்றதையும் பார்க்க முடியும். அழுக்கு தான் இந்த இயற்கை உந்தல்களை அடக்கிறதுனால, சுத்தமில்லாத எண்ணெயை பயன்படுத்துறதுனால அழுக்கு தேய்ச்சி குளிக்காமல் இருக்கிறது, இதுதான் காரணம். இதற்கு ஒரு எளிய குளியல் சூரணம் நீங்களே தயாரிக்கலாம். அதாவது நெல்லி வற்றல் வாங்கிக்கோங்க. அடுத்தது வெண்மிளகு கடுக்காய், அடுத்தது கஸ்தூரி மஞ்சள், வேப்பங்கொட்டை, ரோஜா இதழ், ஆவாரம் பூ. இதெல்லாம் எந்த ரேஷியோன்னா 18 30 24 18 10 30 20 இந்த ரேஷியோவில் இந்த மூலப்பொருட்களை நம்ம வாங்கிக்கணும். எப்படின்னா நெல்லி வற்றல், அடுத்தது வெண்மிளகு, கடுக்காய், கஸ்தூரி மஞ்சள், வேப்பங்கொட்டை, ரோஜா இதழ், அடுத்தது ஆவாரம்பூ. இந்த ரேஷியோவில் இதை வாங்கி அதை என்ன பண்ணணும், சுத்தப்படுத்திட்டு இதையெல்லாம் ஒன்றா அரைச்சி தலையில் பேன் ஈறு பொடுகு பிரச்சனை இருக்கிறவங்க, அதே போல் முகத்தில் இந்த மெலஸ்மா மங்கு பிரச்சனை, அதே போல் கரும் புள்ளிகள் இருக்கிறவங்க, அதே போல் தேமல் பிரச்சனை, அதே போல் கரும் படைகள், கரப்பான் பிரச்சனைகள், அதே போல் ஒவ்வாமை. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அட்டிக்கிரியான்னு சொல்லுவாங்க, அதாவது என்ன காரணம்னே தெரியாது, திடீர்னு அரிப்பு வரும், அவங்க அந்த இடத்த சொரிஞ்சாங்கன்னா அந்த இடம் வீங்கிடும், செவந்து காணப்படும். இது போன்ற நிலைகளில் நீங்கள் இந்த குளியல் சூரணத்தை உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை நீங்கள் என்ன பண்ணலாம், தண்ணியில் கலந்து முகத்துக்கு உடம்புக்கு தேய்ச்சி குளித்தா, தலைக்கு தேய்ச்சி குளிச்சிங்கன்னு சொன்னால் அந்த தலையில் இருக்கக்கூடிய பேன் ஈறு பொடுகு பிரச்சனை, உடம்புல வரக்கூடிய தோல் நோய், எந்த தோல் நோயாக இருந்தாலும், இப்போ காலஞ்சாகப்படை தோல் நோயின்னு சொல்லுவாங்க, அதாவது சோரியாசிஸ், அதற்கும் மிகச்சிறந்த ஒரு தீர்வு தரக்கூடிய குளியல் பொடி தான் இப்போ நான் சொன்ன குளியல் பொடி. இதை வீட்டிலேயே நீங்கள் தயாரித்து பயன்படுத்தலாம். அல்லது தனியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆவாரம்பு, குப்பை மேனி, கஸ்தூரி மஞ்சள், இது கருஞ்சீரகம், இதை வந்து ஒரே அளவாக எடுத்துக்குவாங்க. ஒரே அளவு எடுத்து தண்ணியில் ஊற வைப்பாங்க. தண்ணியில் ஊற வச்சு ஆட்டி அதையும் நீங்கள் தேய்ச்சி குளித்தா முகத்தில் வரக்கூடிய அந்த தோல் நோய் பிரச்சனை, அதே போல் உடம்பில் வரக்கூடியது, தலையில் வரக்கூடிய டேண்ட்ரஃப் பிரச்சனையெல்லாம் படிப்படியாக போயிடும். இதற்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டியது உணவு பாதையை சுத்தப்படுத்தணும். உணவு பாதையை சுத்தப்படுத்திட்டா அந்த குடலில் இருக்கக்கூடிய அழுக்குகள், அதே போல் மலக்குடலில் இருக்கக்கூடிய பூச்சிகள், இது எல்லாமே வெளியேறிடும். அந்த குடல் சுத்தமானால் உடல் சுத்தமாயிரும், உடல் சுத்தமானால் ரத்தம் சுத்தமாயிரும். இந்த தோல் நோய் பிரச்சனை, அதே போல் தலையில் வரக்கூடிய பொடுகு பிரச்சனை, பேன் ஈறு பிரச்சனை நாளடைவில் உங்களுக்கு மறைந்து விடும். செலவில்லாமல் எளிதில் குணப்படுத்தக்கூடிய குளியல் சூரணம் தான் நான் சொன்ன குளியல் பொடி. அதை நீங்களே தயாரித்து பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.